Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிகளை போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமாக ரெண்டு விஷயம் தெரியப்படுத்துறாங்க. ஒன்னு, சப்ஸ்கிரைப். நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ பண்ணுங்க. உங்களை போன்றவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு. ஒரு வீடியோ சர்வர் அடுத்த கட்டு கொண்டு போகும். நம்ம தினம்தோறும் பதிவிடுகின்ற காணொலி நண்பர்கள் பார்வைக்கு நோட்டிபிகேஷன் வாயிலாக கொண்டு வந்து சேர்க்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் பண்ணுங்க, தப்பு கிடையாது. அடுத்து டிஸ்க்ளைமர், இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற விஷயங்கள், வரப்போகின்ற சம்பவங்கள் அனைத்தும் இருக்கிற விஷயத்தை, நடந்த சம்பவங்களை அப்படியே எடுத்து போடுறோம். யாராவது எங்ககிட்ட ஐயோ என்னப்பா அவங்கள புண்படுத்திட்டீங்களே, இவங்களை புண்படுத்திட்டீங்களே, இவங்களை இழிவுபடுத்திட்டீங்க, அவங்களை இழிவுபடுத்திட்டீங்க, சண்டைக்கு எங்கிட்ட வராதீங்க. டிஸ்க்ளைமருக்காக சொல்லிடணும். பக்தி இருக்கு இல்லைங்களா? பக்தி இருக்கட்டும் ஒரு ஓரமா, தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, பக்தி கூட பெருசு கிடையாது. ஆன்மீகம் என்கின்ற பெயரில், கடவுள் என்கின்ற பெயரில் கொலை இருக்கு இல்லைங்களா? கொலை, அந்த கொலை பண்ற அளவுக்கு தூண்டுற கொலை வெறி தான் ரொம்ப முக்கியம். எதுக்காக அதுதான் இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். அதற்கு முன்பாக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் பதவி விலக வேண்டும். இப்படி ஒரு குரல் தமிழ்நாடு முழுக்க பரவலாக வந்து கொண்டே இருக்கிறது. எதுக்காக? நேற்றைக்கு முன்தினம் ஒரு கல்லூரி விழா ஒன்றில் கலந்து கொண்ட ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஜெய் ஸ்ரீராம்னு அவர் சொன்னதோடு மட்டுமல்லாமல் சுற்றி இருந்த மாணவர்களையும் சொல்ல சொன்னார் இல்லைங்களா?
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
இது குறித்து நேற்றைக்கு முன்தினம் நம்ம ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், உடனே பார்த்துருங்க. மதுரை திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள அரசு உதவி பெறுகின்ற ஒரு பொறியியல் கல்லூரி. அந்த கல்லூரியில் கல்வி கூடங்களில் கம்பர் அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு பேச்சு போட்டி நடத்தப்படுகிறது. அது எந்தெந்த வகுப்பு மாணவர்களுக்கு? எட்டாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அந்த மாணவர்களுக்கு நின்றுயர் நாயகன் கம்பர் காட்டும் அன்பும் அறனும் என்கின்ற தலைப்பிலும், கல்லூரி மாணவர்களுக்கு கம்பர் காட்டும் ராமன் தலைப்பு, கம்பர் காட்டும் ராமன், கம்பர் வழியில் அறம் நிலை நிறுத்தல், இந்த இரண்டு விதமான தலைப்புகளில் பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் இடையில் பேச்சு போட்டி நடத்தப்படுகிறது. அந்த பேச்சு போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்குவதற்கு சிறப்பு விருந்தினராக ஆளுநர் அழைக்கப்படுகிறார். முதல்ல மாநில அளவில் நடத்தப்பட்ட இந்த பேச்சு போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்குவதற்கு ஆளுநர் அவர்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே இந்த பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்ட அதிகாரத்தை ஒட்டுமொத்தமா உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு மூலமாக பறிக்கப்பட்டு விட்டது. அப்படி இருக்கும்போது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகும் கூட இவரை ஒரு கல்லூரி நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக சிறப்பு விருந்தினராக அழைக்கிறார்கள் என்றால் ஏதோ ஒரு சம்திங் ராங் இருக்கட்டும். ஒரு ஓரமா வந்துட்டு போட்டோம். சிறப்பு விருந்தினராக அழைக்கிறாங்க பரிசுகளை வழங்குவதற்கு. வந்தமா மாணவர்களுக்கு கம்பர் ராமாயணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பத்தி ஏதோ சொல்லி கொடுத்தோமா, அறிவுரை ஆற்றணுமா, அப்படியே போயிட்டே இருக்கணும். அதை விட்டு விட்டு மத ரீதியான பிரச்சனையை மாணவர்களுக்கு இடையே தூண்டி விடுற வேலையை பார்த்துக்காரு. இது குறித்து ரெண்டு தினங்களுக்கு முன்பாக நம்ம பதிவு பண்ண காணொலியில சுருக்கமா சொல்லியிருந்தோம் அவர் என்ன பேசினான்ட்டு. ஆனால் அவர் என்னென்ன பேசியிருக்காருன்னு முழு பேச்சு இப்பதான் வெளியே வந்திருக்கு. முக்கியமா ராமாயணம், அதைத்தான் பஞ்சாயத்துக்கு இழுத்திருக்காரு. வட மாநிலங்கள் முழுக்க பட்டி தொட்டி எங்கும் ராமாயணம் பரவி கிடக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லையே. முக்கியமா கம்ப ராமாயணத்தை குறித்து இவர் எங்கெங்கயோ தேடினாராம். ஸ்கூல்ஸா இருக்கட்டும், காலேஜஸா இருக்கட்டும், யூனிவர்சிட்டிஸா இருக்கட்டும், எங்கெங்கேயோ கம்ப ராமாயணத்தை குறித்து தேடினாராம். எதுவுமே தமிழ்நாட்டுல கிடைக்கவே இல்லைங்களாம். அது குறித்து அவருக்கு மிகுந்த மனவேதனை அளிக்குதான். கம்ப ராமாயணம் நான் எங்க தேடியும் கிடைக்கலன்னு சொல்றாரு. ஆளுநர் ரவி அவர்கள் எங்க போய் தேடினாருங்க? இப்போ தமிழ்நாட்டுல கம்ப ராமாயணம் இல்லைன்னு அவருக்கு யார் சொன்னதுங்க? பொது பள்ளிக்கான மாநில மேடையோட general secretary Prince Gajendra Babu என்பவர் இது குறித்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தெரியாம உளறாருங்க அவரு, அறியாமல் பேசுகிறார் ஆளுநர் ரவி அவர்கள். தமிழ்நாட்டுல கம்ப ராமாயணம் எங்கு தேடியும் கிடைக்கலன்னு பொய் சொல்றாருங்க. தமிழ்நாட்டில் பள்ளிக்கூடங்களில் பல வகுப்புகளிலும் கல்லூரிகளிலும் கம்ப ராமாயணம் இப்போதும் கற்பிக்கப்படுகிறது. இது எதுவுமே தெரியாம வாய்க்கு வந்ததை கண்டதை ஏங்க ஆளுநர் ரவி அவர்கள் பிதற்றுகிறார்னு கேட்கிறாரு. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ராமாயணத்தை பாடமா கத்துக் கொடுங்கன்னு சொல்றாங்களே, கத்துக் கொடுத்துடலாம். ஆனால் எதை கத்துக் கொடுக்கலாங்க? ராமரை பெரிய அளவுல ஹீரோவா நீங்க பில்டப் பண்ணுகிறீங்க. இப்ப ராமாயணம் சம்பந்தப்பட்ட பாடத்தை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கத்துக் கொடுக்கணும்னு சொன்னா சம்பூகன் தலையை வெட்டினதை கத்துக் கொடுத்தணும் இல்லைங்களா? சம்பூகன் என்பவன் சூத்திரன், சூத்திரர்களாக இருப்பவர் தவம் செய்யக்கூடாது. அப்படி சூத்திரன் என்கின்ற சம்பூகன் தவம் செய்த ஒரே ஒரு காரணத்திற்காகவே ராமர் அவர் தலையை வெட்டி வீழ்த்தினார் என்கின்ற பாடத்தை கத்துக் கொடுத்துடலாமா சார்? கத்துக் கொடுக்கணும்னு சொன்னா அதையும் கத்துக் கொடுக்கணுமே. அப்படி கத்துக் கொடுக்கும் போது என்னப்பா இது, ராமர் ரொம்ப மோசமா இருக்காரு, மனிதர்களை சமமா பார்க்க மாட்டாரு, இவரை எப்படிப்பா நீங்க தெய்வமா கொண்டாட சொல்றீங்கன்னு சொல்லி மாணவர்களுக்கு திடீர்னு விழிப்புணர்வு வந்துட்டா அப்ப என்ன பண்ணுவேல்? இப்ப இந்த இடத்துல ஒரு சந்தேகம், அது ஸ்கூல்ஸோ காலேஜஸோ யூனிவர்சிட்டிஸோ எந்த ஒரு ஸ்டூடெண்டா இருந்தாலும் படிக்கிற மாணவர்கள் ராமாயணத்தை ஒட்டு மொத்தமா படிச்சு கரைச்சி குடிச்சு மண்டையில ஏத்துக்குன்னு அவங்க என்ன பண்ண போறாங்க? இன்டர்வியூக்கு எங்கேயாவது போகும்போது என்னப்பா ராமர் எத்தனை வருஷம் காட்டுக்கு போனார்? பதினாலு வருஷம். அடேடே ஃபர்ஸ்ட் மார்க், இவருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து ரொம்ப அதிகப்படியான ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்ல போடுங்க அப்படின்னு சொல்ல போறாங்களா? இல்ல ராமர் மாமிசம் சாப்பிட்டாரு நாங்க சொல்லலங்க, சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க தான் அடிச்சு சொல்லியிருக்காங்க. அதுவும் பாருங்க, ராமாயணத்துல வால்மீகி கையால எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லி.
ராமர் நான்வெஜ் சாப்பிட்டிருக்கார், தெளிவா ராமாயணத்துல இருக்கு. ஆனா ஒரு இடத்துல எப்படின்னா, சீதை காணாம போன பிறகு, அதாவது அவளை கடத்தின்னு போயிட்டா, அப்போது கைங்கரியம் செய்து கொண்டு வந்த இலக்குவனும் ராமனும் மாம்சம் புஜிக்கவில்லைன்னு ஒரு பகுதி இருக்கு. உடனே பல் இந்த வெஜிடேரியன் வாரியர்ஸ்லாம் இருக்காங்க பாருங்க, ராமர் நான்வெஜ் சாப்பிடல, வெஜிடேரியன் தான் சாப்பிட்டார், போன உடனே சாப்பிட்டார்.
ஆத்துக்காரி போனோடனே விரதம் இருந்தார்.
அப்ப விரதம் இருந்தார்.
விரதம் இருந்தார்.
எப்படி ஒரு என்ன இருந்தாலும் நான்வெஜ்ங்கிறது ஒரு லக்ஸூரியஸ் ஃபுட் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். So he did not consume. ஆனா ராமர் நான்வெஜ் சாப்பிட்டார். ஆனா ராமர் நான்வெஜ் சாப்பிட்டார். பார்பிக்யூ அளவுக்கு ராஜாக்கள்லாம் அந்த காலத்துல ஒரு கட்டை போட்டு
அந்த மாதிரி ராமர் மாமிசம் சாப்பிட்டதாக ராமாயணத்துல வருகிறது. எந்த வகையான மாமிசம் சாப்பிட்டார்? அப்படி சாப்பிட்டு அந்த மாமிசத்தை சமைப்பதற்கு எந்த வகையான ஆயில், நெய், எந்த வகையான வெண்ணெய், எப்படி அடுப்புல சமைச்சாங்களா, கேஸ்ல சமைச்சாங்களா, எப்படி அந்த காலத்தில் சமைத்து சாப்பிட்டார்கள் அப்படின்னு ஒரு கேள்விக்கு பதில் கொடுத்தா உடனே அடடே பா படி பயங்கரமான ஸ்டூடெண்டா இருக்காரு, உடனடியாக நம்ம அமெரிக்கா பிரான்ச்ல இவருக்கு வேலை கொடுத்துருங்க. ராமாயணத்தை மையப்படுத்தி நிறைய சினிமாலாம் எடுத்திருக்காங்க. அப்படி எடுக்கப்பட்ட சினிமால மிக முக்கியமான ஒரு காட்சி, ராமருக்காக ஹனுமன் ராவணன் கிட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு வருவாரு. அப்படி பஞ்சாயத்து பண்ண வந்த ஹனுமனோட வால்ல தீ வைப்பதற்கு முயற்சி பண்ணுவாங்க. அந்த சமயத்துல ஹனுமனோட வால் நீண்டுகினே போச்சு இல்லைங்களா? அப்படி நீண்டு கொண்டிருந்த அந்த ஹனுமனோட வாலு எவ்வளவு மீட்டர் நீண்டுன்னு போச்சுன்னு அந்த அளவை எழுதுங்கன்னு சொல்லி கேட்டு உடனே ஒருத்தர் சொல்லி, அடடே அப்பா அடேங்கப்பா ரொம்ப மெஷர்மெண்ட் மன்னனா இருக்காரு இவரு, உடனடியாக இவரை நம்ம பெரிய கட்டடம் கட்டினுக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இவரை இன்ஜினியரா அப்பாயிண்ட் பண்ணுங்க அப்படின்னு கொடுத்துருவாங்களே வேலை. சரி, அது வரைக்கும் உளர்னாரு, வாய்க்கு வந்ததை பிதற்றினார். அடுத்து பாருங்க, இப்ப கம்ப ராமாயணத்தை குறித்து பேசுறாரு. மாணவர்களுக்கு அறிவுரை ஆத்துகிறேன், சாரி ஆற்றுகிறேன்னு சொல்றாரு. ஆத்திட்டு போட்டோம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, அந்த இடத்துல எதற்காக பொன்முடி அவர்களை குறித்து பேசணும், சனாதன தர்மத்தை குறித்து எதுக்காக பேசணும், உதயநிதி அவர்களை குறித்து எதுக்காக பேசணும், தெய்வங்களுக்கு செருப்பு மாலை அணிவித்ததை குறித்து எதுக்காக பேசணும், இப்படி சம்பந்தா சம்பந்தம் இல்லாம எல்லாத்தையும் இழுத்துட்டு மாணவர்களுக்கு முன்னிலையில் பேசிட்டு அப்படி பேசியவர்கள் எல்லோரும் யாருன்னு சொல்லியிருக்காரு பாருங்க. தமிழ்நாட்டில் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஒரு சூழல் நிலவி வருதான். எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் ஒரு சூழல் நிலவி வருதான். அப்படி நிலவி வரும் சூழலின் ஒரு புள்ளிகள் தான் இவங்கெல்லாம். சூழலாங்க, எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் ஒரு சூழல் சூழ்ந்துருக்குது. அப்படி சூழ்ந்துருக்கிற அந்த சூழலுக்குள்ள இருக்கிற புள்ளிகள் தான் பாருங்க இதை போலாம் பேசியிருக்காங்கன்ட்டு. மாணவர்களுக்கு இடையில் எதற்காக இதை போன்ற ஒரு பேச்சை பேசி தூண்டி விடணுங்க? இதை முன்வைத்து தான் சொல்றாங்க, அனைத்து தரப்பினருக்கும் பொதுவாக இருப்பேன் என்கின்ற உறுதிமொழியை எடுத்து தான் ஆளுநர் பதவிக்கு வந்திருக்காரு. அப்படி எப்போ அனைத்து தரப்பு மக்களுக்கும் பொதுவாக அவரால் இருக்க முடியலையோ, ஒரு குறிப்பிட்ட மதத்து பக்கம் சாஞ்சிட்டாரோ, அப்போ அவர் இனிமே அந்த பதவியில் இருக்கக்கூடாது. ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும். இதுக்கே இப்படின்னா மற்றதுக்கெல்லாம் எப்படி? ஏங்க ஸ்டாப் பண்றீங்க? ஆரம்பிச்சிட்டீங்களா? எதுங்க? சரி, இதெல்லாம் ஏங்க ஞாபகப்படுத்துங்கிறீங்க? சொல்லணுமா? சரி சொல்லுவோம். இப்போ ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இதை போல பேசினாருன்னு சொல்லி பதவி விலக சொல்றீங்களே, அவர் விலகணும்னு சொன்னா நம்ம ஜி உட்பட பதவி விலகணும் அப்படின்னு சொல்ல சொல்றாங்க.
எப்படி?
எப்படி நம்மள கேட்டா ஜி தான் கேட்கணும், ஜி தான் சொல்லணும். இதுக்கு
जय श्री राम, जय जय श्री राम, जय जय श्री राम, जय जय श्री राम, जय जय श्री राम।
இதுக்கு யார் பொறுப்புங்க? இதுக்கு யார் பதில் சொல்லுவாங்க? ஏனென்றால் ஆளுநர் பதவியாவது நியமன பதவி. ஆனால் நம்ம நாட்டை ஆட்சி செய்கின்ற பிரதமர் பதவி என்பது நியமன பதவி கிடையாது. அனைத்து தரப்பு மக்கள், கோடிக்கணக்கான மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த ஆட்சியில் அமர வைக்கிற ஒரு பதவி. அப்ப அனைத்து தரப்பு மக்களும் அப்படின்னு சொல்லும் போது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவங்க மட்டும் ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க இல்லைங்களா? அனைத்து தரப்பு மக்களும், அனைத்து சமூகத்தை சேர்ந்த, அனைத்து மதத்தை சேர்ந்த மக்கள் தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்படி அனைத்து மதத்தை சேர்ந்த மக்கள் ஒட்டுமொத்தமாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியாளர்.
दोनों हाथ ऊपर करके मेरे साथ बोलिए, बजरंग बली की, बजरंग बली की, बजरंग बली की।
ஒட்டுமொத்தமாகவே ஒரு மதத்து பக்கம் சாஞ்சி ஒரு மத அடையாளத்தையே மக்கள் முன்னிலையில் அவர் சொல்வதோடு மட்டுமல்லாமல் எல்லோரும் சொல்லுங்கன்னு சொல்றாருன்னு சொன்னா, சொல்லியிருக்காருன்னு சொன்னா, அப்ப அவர் பதவி விலக வேண்டும் என்று சொன்னால் அனைத்து தரப்பு மக்களையும் நான் சமமாக ஒரே கண்ணோட்டத்தோடு பார்ப்பேன் என்கின்ற உறுதிமொழியை கொடுத்து விட்டு தான் எடுத்து விட்டு தான் அந்த பதவிக்கு வராரு. ஆனா பாருங்க, எடுத்த உறுதிமொழியை கொடுத்த உறுதிமொழியை எப்ப காத்துல பறக்க விட்டு ஒரு குறிப்பிட்ட மதத்து பக்கம் சாஞ்சிட்டாரோ அப்போ அவர் ஏன் பதவி விலக கூடாது? முதல்ல அவரை விலக சொல்லுங்க, நான் விலகுறேன்னு சொல்லி ஆளுநர் ரவி அவர்கள் கேட்பார் இல்லைங்களா? கண்டிப்பா கேட்பாரு. கோடிக்கணக்கான மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அவராலேயே எடுத்துக்கொண்ட உறுதிமொழியை காப்பாற்ற முடியலன்னு சொல்லும் போது, நான் நியமன பதவியில் இருக்கேங்க, நான் எங்க காப்பாத்தணும்? வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. அவரை விலகிட்டு வந்து என்ன விலக சொல்லுங்க, நான் விலகுறேன்ட்டு ரவி சண்டைக்கு வருவார் இல்லைங்களா? இந்த இடத்துல யாராவது நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாங்க. ஏன்பா என்னப்பா அது ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற வார்த்தை என்ன சொல்லக்கூடாத வார்த்தையா, தீண்டத்தகாத வார்த்தையா, தேச துரோக குற்றம், அந்த வார்த்தை சொன்னா என்ன உங்களுக்கு இப்ப பிரச்சனை அப்படின்னு கேட்கறதுக்கும் சண்டைக்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ ஹிந்து மதத்திற்கு அடையாளமாக, இந்து மதத்துக்கு சொந்தமாக அந்த கோஷம் அந்த நாமம் இருக்குன்னு இருக்கட்டும், தப்பு கிடையாது அதுவும். ஆனா பாருங்க, இப்ப இந்து மதத்துக்குள்ள இருக்கிற அனைத்து தரப்பு மக்களும் அனைத்து தரப்பு மக்களும் ஒட்டுமொத்தமா இந்து மதத்துக்குள்ள இருக்கிற இந்துக்களாக இருந்தாலும் அவங்க எல்லாருமே அந்த ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற கோஷத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவசியம் இல்லைங்களே. ஒரே இந்து மதத்துக்குள்ள இருக்கிற இந்துக்கள் எல்லோருமே இந்துக்களாக இருந்தாலும், ஆனால் அவர்களுக்கென்று நூற்றுக்கணக்கான நம்பிக்கைகள், நூற்றுக்கணக்கான வழிபாட்டு முறைகள் இருக்கு. எல்லாருமே ஒட்டுமொத்தமான ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற நாமத்தையும் கோஷத்தையும் ஏற்றுக்கொண்டு கத்தணும்னு அவசியம் இல்லைங்களே, அது இந்துக்களாக இருந்தாலும் கூட. மறுபடியும் நம்ம கிட்ட இன்னொரு கேள்வி கேட்டு சண்டைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுங்க? ஏங்க அந்த மேடையில ரவி பொன்முடியை குறித்து பேசினாரு, ஆனா நீங்க பொன்முடியை குறித்து எதுவும் பேசலையே அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நம்ம பொன்முடி அவர்கள் பேசியதை குறித்து இந்த காணொலி எடுத்து போட்டா இந்த வீடியோ ரொம்ப பெருசாயிடும். இந்த வீடியோக்குள்ள இன்னும் நிறைய விஷயங்கள் வரத்துக்கு இருக்கு. அதனால பாருங்க, பொன்முடிக்காகவே பிரத்யேகமாக தனியாக ஒரு காணொலியே பின்னாடி தயாராகிட்டு இருக்கு. அது நாளைக்கோ அல்லது நாளைக்கு மறுதினமோ கண்டிப்பாக வெளிவரும். இப்ப இந்த காணொலி நம்ம எதில் விட்டோம்? ஆ, மதவெறி. இப்ப ஆளுநர் ரவி அவர்கள் மாணவர்களுக்கு முன்னிலையில் இதை போல ஒரு அறிவுரை ஆத்தினார் இல்லைங்களா, ராமாயணத்தை குறித்து. இதன் மூலமாக மாணவர்களுக்கு என்ன அவர் அறிவுரை ஆத்த விரும்பியிருக்காருங்க? என்ன அறிவுரை ஆற்றிருக்காரு தெரியுங்களா? இவங்க பேசுறாங்க அவங்க பேசுறாங்கன்னு சும்மா இருக்காதீங்க, மேக்சிமம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணணும். இந்த இந்து மத கடவுளை குறித்து, இந்து மதத்தை குறித்து என்னென்ன உங்களால பரப்ப முடியுமோ அந்த அளவுக்கு பரப்பணும், பேசினே இருக்கணும்ன்ற ஒரு வெறிய ஆத்திருக்காருங்க. சும்மா ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் பாருங்க, ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்தாங்களா, மாணவர்களுக்கு தேவைப்படுகின்ற கல்வி அறிவு சம்பந்தமான, விஞ்ஞான அறிவு சம்பந்தமான பாடங்கள் நடத்தணுமா அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரு தனி குழு அமைக்கணும். அந்த தனி குழு அமைக்கப்படுகிற அந்த தனி குழு எதை குறித்தே கற்றுக் கொடுப்பதற்கு இருக்கணும்னு சொன்னா ராமாயணத்தை குறித்து. இப்ப புரியுதுங்களா? இதை குறிப்பிட்டு தான் சொன்னோம். பலவித நம்பிக்கைகள் கொண்ட பல சமூகங்களை சேர்ந்த மாணவர்கள் அந்த இடத்துல இருப்பாங்க.
அவர்களுக்கு முன்னிலையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட கோஷத்தை இவர் எழுப்புறாருன்னு சொன்னா அப்போ இவர் ஏன் அந்த பதவியில இருக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க இல்லைங்களா? கேள்வி கேட்டுதான் இவரை பதவியிலிருந்து விலக சொல்லுங்கன்றாங்க. ரவி அவர்கள் அந்த மேடையில சொன்னார் இல்லைங்களா, எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் ஒரு சூழல் நிலவி வருகிறதுன்ட்டு. அந்த நிலவி வருகின்ற சூழல் தான் இவர்களை போன்ற மதவாதிகளை உள்ளே விடாமல் ஒற்றுமையாக இருக்கிற மக்களுக்கு இடையே மதவெறியை தூண்டாதவாறு அந்த சூழல் தடுத்து நிறுத்தின்னு இருக்கு. வட மாநிலங்கள்ல ராமாயணத்தை வச்சு நாங்க எப்படியெல்லாம் மதவெறியை தூண்டுறோம், ஆனா தமிழ்நாட்டுல ராமாயணத்தையே கண்ணால பார்க்க முடியலையே, என்னப்பா இது? ஒரே நாட்டுக்குள்ள இருக்கிற மாநிலத்துல அந்த மாநிலம் அப்படி இருக்குது, இந்த மாநிலம் இப்படி இருக்க, இருக்கக்கூடாதே, ஒரே குட்டையில ஒரு மட்டைகளாக ஆக்கணுமே அப்படின்ற ஒரு வெறியில தான் இதை போன்ற ஜென்மங்கள்லாம் ஊருக்குள்ள சுத்தி நிற்கிறாங்க. அப்படி சுத்தி நிற்கிற வரிசையில இப்ப புதுசா ஒரு லிஸ்ட் பட்டியல் வந்து சேர்ந்திருக்காங்க. தற்குறிமலை அவர்கள் மாநில தலைவர் பதவியிலிருந்து வெளியே போனார் இல்லைங்களா, பிஸ்கெட் ஜேபி கட்சியிலிருந்து. அவருக்கு பதில் இவர் என்று ஒருத்தர் உள்ள வந்தாரு, நாலு கோடி நயினார் அவர்கள். இந்த கொலவெறியை தூண்டுறது தூண்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பாருங்க, இப்பதான் கண்ணால நம்ம பார்க்க போறோம்.
என்ன சாதாரணமா பேசிவிட்டு போகிறார்கள். வைரமுத்து கொலை செய்யலாமா செய்யக்கூடாதா? வைரமுத்து கொலை செய்யலாமா செய்யக்கூடாதா?
ஆஹ் கொலை கொலை பாத்தீங்களா, அசால்ட்டா பேசுறாங்க பாருங்க. கொலை, வைரமுத்துவ கொலை பண்ணணுமா வேணாமா, பண்ணலாமா வேணாமா, பண்ணணும் பண்ணணும் எதிர்க்க இருக்கிறவங்க கத்துறாங்க. இது எப்ப எங்க நடந்ததுங்க? தமிழ்நாட்டில் தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி அன்று ஆண்டாள் பக்த சபா அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அப்போதைய பிஸ்கே ஜேபி கட்சியோட துணைத் தலைவர், இப்போதைய பிஸ்கே ஜேபி கட்சியோட மாநில தலைவரான நாலு கோடி நயினார் அவர்கள் பேசுறாருங்க. நண்பர்கள், மக்கள் எல்லாருக்குமே கண்டிப்பா ஞாபகம் இருக்கும், ஆண்டாளை குறித்து ஏதோ விமர்சனம் பண்ணிட்டாரு வைரமுத்து அப்படின்னு சொல்லி எச் ராஜா ஏற்கனவே இதற்கு முன்பாக அவர் தலையை இந்நேரம் உச்சிருக்க வேணாமான்னு கேட்டார் இல்லைங்களா? அதே மாதிரி இவர் வேற கூட்டத்தில் கலந்து கொண்டு பிஸ்கே ஜேபி கட்சியோட இப்போதைய மாநில தலைவர் கதறியிருக்காரு.
எவ்வளவு ஏளனமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன சாதாரணமாக பேசிவிட்டு போகிறார்கள். வைரமுத்து கொலை செய்யலாமா செய்யக்கூடாதா?
இதுக்கு எச் ராஜா அவர்களே தேவலாம் பொழுதுகப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில பல மடங்கு வெறிய தூண்டிய இந்த ஸ்பீச் அடங்கிய காணொலி இப்போது பாருங்க சமூக வலைதளங்கள் முழுவதும் வைரல் ஆயிட்டு இருக்கு.
தமிழகத்தில் இனி ஒரு ஆட்சி இனி ஒரு ஆட்சி வருகிறது என்று சொன்னால் அது நரேந்திர மோடியுடைய ஆட்சியாகத்தான் இருக்க வேண்டும்.
இது எப்ப பேசுறாருங்க? அதாவது பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பேசுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடக்க போற தேர்தலில் அடுத்து வருகின்ற ஆட்சி நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி தானே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பேசியிருக்காரு. அப்படி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுன்னு எதுக்காக இந்த ஆண்டை அழுத்தி அழுத்தி சொல்றோம்னு சொன்னா, வைரமுத்து அவர்கள் இதை போல பேசியிருக்காரு ஆண்டாளை குறித்து, ஆனால் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலையேன்னு கத்துறாங்க, கதறாங்க, பொங்குறாங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல யார் ஆட்சிங்க?
ஆட்சியில் இருப்பது நாங்கள்.
நல்லவர் ஒத்துக்கிறாரே, நான் தான்ப்பா இருந்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் தான் முதல்வராக இருந்தாரு. இது எல்லாத்துக்கும் மேல பாருங்க, அழுகுறாங்க இல்லைங்களா மேடையில, என்ன ஏன் நடவடிக்கை எடுக்கலையே வைரமுத்து மீது அப்படின்னு சொல்லிட்டு. பிஸ்கெட் ஜேபி கட்சி தான் பாருங்க ஆளுமை ஐயா அவர்களோட கூட்டணி ஆட்சியில இருந்தாங்க. அப்படி கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு யாரை பார்த்து இவங்க கேட்கறாங்க வைரமுத்து மீது இன்னும் ஏன் நடவடிக்கை எடுக்கலன்ட்டு?
ஆனால் இப்படி ஒரு தெய்வத்தை பழித்து பேசியிருக்கிறார். இன்னும் அவர்களுக்கு ஒரு நடவடிக்கை காவல்துறை எடுக்கவில்லை, தமிழக அரசாங்கம் இன்னும் எடுக்கவில்லை.
நடவடிக்கை எடுக்கணும், கைது பண்ணணும்னா இவங்க தான் பண்ணிருக்கணும். அப்பவும் ஒரு வேளை பாருங்க, திமுக கட்சி ஆட்சியில் இருப்பதை போல கனவு கண்டுக்கினே திமுகவை பார்த்து கேள்வி கேட்பதா நினைச்சு அவங்களுக்கு அவங்களே கண்ணாடி பார்த்து கேள்வி கேட்டுக்கினாங்களோ? கேள்வி கேட்டுக்கிட்டோம். அப்படி கேள்வி கேட்டுனேங்கும் போது இன்னொரு வெறிய தூணாரு பாருங்க.
இனி ஒருவன் எவனாவது வாயில பல் போட்டு எவனாவது நமது தெய்வத்தையோ இந்து தர்மத்தையோ பேசினால் அவனை கொலை செய்வதற்கு நாம் கூட தயாராக இருக்க வேண்டும்.
அசால்ட்டா சொல்றாருங்க, அசால்ட்டா பேசுறாருங்க. நியாயமா பார்க்க போனா வைரமுத்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்துக்க கூடாது. உண்மையில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னா சட்டப்படி இவர் தான் தூக்கி உள்ள உட்கார வச்சிருக்கணும். ஓப்பனா பகிரங்கமா மேடையில மைக்கில கத்துறாருங்க.
இனி ஒருவன் எவனாவது வாயில பல் போட்டு எவனாவது நமது தெய்வத்தையோ இந்து தர்மத்தையோ பேசினால் அவனை கொலை செய்வதற்கு நாம் கூட தயாராக இருக்க வேண்டும். அவனை கொலை செய்வதற்கு நாம் கூட தயாராக இருக்க வேண்டும். அவனை கொலை செய்வதற்கு நாம் கூட தயாராக இருக்க வேண்டும். எவ்வளவு ஏளனமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
வா, கண்ணுக்கு தெரியாத கடவுளுக்காக கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற உசுரை கூட எடுக்கலாம், கொலை கூட பண்ணலாம், தப்பு இல்லைன்னு சொல்லக்கூடிய நினைக்கக்கூடிய என்ன மாதிரி மனுஷ ஜென்மங்கள்லாம் இவங்கெல்லாம் தெரியலங்க. இப்போதைக்கு பாருங்க, இவரை தான் மாநில தலைவராக ஆக்கி வச்சிருக்காங்க. இவர் தலைமையில் தான் பாருங்க கூட்டணி ஆட்சி அமைவதாக தமிழ்நாட்டில் கனவு கண்டுங்கிறாங்க. ஒருவேளை உண்மையிலேயே இவங்க தலைமையில ஆட்சி தமிழ்நாட்டில் அமைஞ்சிட்டா தமிழ்நாடு என்ன கெதி அவங்க? என்னப்பா அதே கோயிலுக்கு நீ வரமாட்டியா? இல்லைங்க, எனக்கு சாமி கும்பிட்றதுக்கு விருப்பம் இல்லைங்க. விருப்பம் இல்லையா? ஏப்பா விருப்பம் இல்லாத தலை அவர் உடம்புல எதுக்காக இருக்கணும்? இருக்கக்கூடாது, எடுத்துருங்க. யார் பண்ணி என்னது முருகரை பத்தி தப்பா பேசுனியா? தப்பா பேசின தலை இன்னும் இருக்குது, இருக்கக்கூடாது, எடுத்து அவர்கிட்ட கொடுத்துருங்க. சார் ராமாயணம் கொடுத்தா வாங்க மாட்டாருங்க, படிக்க மாட்டாருங்க. இது ராமாயணம் கொடுத்தா வாங்க மாட்டாரா? வாங்க மாட்டேன் சொல்லக்கூடிய அந்த கை எதுக்கு அவர்கிட்ட இருக்கணும்? கையை வெட்டி அவர் கையிலேயே, ஓ கையை வெட்டுறதுக்கு அப்புறம் கையில கொடுக்க முடியாதா? காலில் கொடுத்து அனுப்பிச்சிருங்க. சார் சார் இவர் கடவுளை பத்தி ஏதோ விமர்சனம் பண்றாரு சார். என்னப்பா விமர்சனம் பண்றாரு என்கிட்ட சொல்றீங்க? நாங்க தான் சொல்லிட்டோம் இல்லைங்களா, ஹிந்து தெய்வத்தை குறித்து இனிமே யார் பேசினாலும் பேசுறவங்க உசுர எடுக்க கூடாது, கொலை பண்ணுங்கன்னு என்கிட்ட ஏன் கேட்கறீங்க? லைசன்ஸ் தான் கொடுத்துட்டுமே, கொடுங்க கொடுங்க, தப்பு கிடையாது.
இனி ஒருவன் எவனாவது வாயில பல் போட்டு எவனாவது நமது தெய்வத்தையோ இந்து தர்மத்தையோ பேசினால் அவனை கொலை செய்வதற்கு நாம் கூட தயாராக இருக்க வேண்டும்.
சரி, இப்படியே பேசுறவங்க எல்லாரையும் பண்ணினே தான் கொல்வேன் கொல்வேன் கொல்வேன். எதுக்காக இந்த வெறி? இந்து தெய்வத்தையும் இந்து தர்மத்தையும் காப்பாத்துறதுக்காங்க. நம்ம நினைச்சுக்கிறோம் ஒட்டுமொத்தமான உலகத்தையே கடவுள் தான் காப்பாத்துறீங்க தான். உம்
அதே நேரத்தில் இந்து தர்மத்தை நாம் பாதுகாத்தே ஆக வேண்டும்.
இதுக்கே எப்படின்னா மத்ததுக்கெல்லாம் எப்படி? இந்த யாகம் இருக்கு இல்லைங்களா, யாகம் எதுக்கெல்லாம் யாகம் வளர்க்குறாங்க பாருங்க.
கீதையின் அடிப்படையில் இங்க இருக்க ஜீயர்கள், நான் இன்று முதல் கேட்டுக்கொள்கிறேன், கோயிலுக்கு வரக்கூடிய எல்லாரையும் யாருக்கு நீங்க வர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு ஓட்டு போட தைரியமாக சொல்லுங்கள். இன்று முதல் நீங்கள் யாகங்கள் கோயில்களில் கண்டிப்பாக செய்வதற்கு உத்தரவிடுங்கள், கண்டிப்பாக செய்யுங்கள். இன்றையிலிருந்து நாளையிலிருந்து எல்லா ஆலயங்களிலும் இது போன்ற அக்கிரமக்காரர்கள், வைரமுத்து போன்றவர்கள், கருணாநிதி போன்றவர்கள், வீரமணி போன்றவர்கள், இன்னும் இந்து தர்மத்தை யாரெல்லாம் படிக்கின்றார்களோ அவர்கள் வாய் அடங்கும்படியாக
பாத்தீங்களா, அவங்க நாசமா போகணும், ஒழிஞ்சு போகணும், இனிமே பேசவே கூடாது, பேச முடியாமையே ஆயினோம் அப்படின்னு வேண்டின்னு சாமி கிட்டங்க, சாமி கிட்ட வேண்டின்னு இவங்கெல்லாம் அழிஞ்சி போகணும்ட்டு யாகம் வளர்க்குறாங்களாம். இவங்க மதவெறியை ஏத்திக்கிறது போதாதுன்ட்டு ஊர்ல இருக்கிறவங்களுக்கு மதவெறி ஏத்துவது போதாதுன்ட்டு பச்சை குழந்தைங்களோட வாங்கன்றாங்க. பச்சை குழந்தைய கூட வச்சுக்கின்னு உண்ணாவிரதம் இருக்கணுமா.
குடும்பத்தோடு திரண்டிருக்க வேண்டும். சின்ன பச்சை குழந்தைகளோடு திரண்டிருக்க வேண்டும். பச்சை குழந்தைகளோடு நாம் அனைவரும் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும். அவர்கள் நிச்சயமாக இனிமேல் இந்து தர்மத்தை பற்றி யாரும் பழிக்க முடியாத அளவிற்கு
இது போதாதுன்னு இதுல வேற ஃபீலிங்ஸே. என்னங்க உங்களுக்கு எல்லாம் உணர்வே இல்லைங்களா? ஒருத்தரை கொலை பண்ணணும்னு சொல்றேன், கம்மியான கூட்டம் வந்திருக்கீங்க. இந்த கூட்டம் பத்தாதுங்க. குறைந்தது ஒரு லட்சம் பேரோடு உணர்வோடு கிளம்பி வரணும் கொலை பண்றதுக்குன்ட்டு கம்மியா இருக்கிற கூட்டத்தை பார்த்து ஃபீல் பண்றாருங்க.
இவ்வளவு பேர் தான் நீங்கள் இருக்கிறீர்களா, இவ்வளவு பேருக்கு தான் உணவு இருக்கிறதா, உணர்வு இருக்கிறதா என்று நான் உண்மையிலே நான் நினைத்து வெட்கப்படுகிறேன். இதில் இன்னைக்கு ஒரு லட்சம் பேர் திரண்டிருக்க வேண்டும்.
அப்ப பாத்துக்கங்க, பகுத்தறிவும் கல்வி அறிவும் விஞ்ஞான அறிவும் வளர்ந்த இந்த காலத்திலேயே இவ்வளவு ஓப்பனா ஒருத்தர் அழிஞ்சி போகணும்ட்டு யாகம் வளர்க்குறேன்றாங்க, பேசினா அவங்கள கொலை பண்ணணுன்றாங்க. அப்போ கடவுள் பெயரால் இப்பவே கொலை பண்ணணும்னு சொல்றாங்கன்னு சொன்னா, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கடவுள் பெயரால் கடவுளை நிந்தித்து விட்டான் என்பதற்காக எத்தனை பேரை நாசம் பண்ணிப்பாங்க, அழிச்சிருப்பாங்க, கொன்னு போச்சிருப்பாங்கன்ட்டு நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அவரே சொல்லிட்டாரு. அப்ப இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு சந்தேகம், இந்த மாதிரி தப்பு தப்பா இந்து தெய்வங்களை குறித்து யார் யார் பேசுறாங்களோ அவங்க எல்லாரையும் சொல்றாரு இல்லைங்களா? அப்படிங்களா? கொஞ்சம் அக்கறை பாருங்க sir.
Starting with Yashoda, his foster mother, she was deeply in love with the boy, not just as her son, much more than that. She, not when she was very, when he was very young, yes, as an infant, it was all about the beautiful child that she had. But as he grew, he grew too rapidly. His growth is phenomenal. No mother can adjust her motherhood to that kind of growth. So her motherhood fell off somewhere by the time he was five, six. After that, she couldn't really be his mother. She became more of his lover. She just loved him. So Yashoda's relationship with Krishna grew, that she also became one of the gopis. That she also became one of the gopis. She was also part of the Ras. She did not like Radhe, because she thought this girl, she described her as too forward, whatever that meant.
அவர் பேசுறது வேற யாரை குறித்தும் கிடையாது, கிருஷ்ணரை குறித்தும் கிருஷ்ணனோட வளர்ப்பு தாயை குறித்தும் பேசியிருக்காரு. பேசிட்டு ஒரு நக்கலா ஒரு சிரிப்பு சிரிச்சாரு பாருங்க.
She described her as too forward, whatever that meant.
சார்வாள்கள் கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்து மதத்தோட பிரதான கடவுளாக பார்ப்பது கிருஷ்ணன் அவர்களை. கிருஷ்ணனை குறித்து இதை போல பேசியிருக்காரு. ஏன் அப்ப இதை போல வைரமுத்துவுக்காக இந்த கதர் கதறனவங்க ஏன் கிருஷ்ணனை குறித்து இப்படி பேசுனவங்களுக்காக கதறல? வைரமுத்துவை பேசின மாதிரியே ஏன் அவரை பேசலங்க ஜக்கிய?
வாயில பல் போட்டு எவனாவது நமது தெய்வத்தையோ இந்து தர்மத்தையோ பேசினால் அவனை கொலை செய்வதற்கு நாம் கூட தயாராக இருக்க வேண்டும்.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழின்னு சொல்லுவாங்க, தலைவன் எவ்வழியோ தொண்டர்கள் அவ்வழி. ஒட்டு மொத்தமாகவே நாட்டிற்கே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டிய நம்ம ஜிஏ பிரச்சார மேடைகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, ரொம்ப தூரம் கிடையாதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரச்சார மேடையில என்ன பேசி தூண்டி விட்டு ஓட்டு கேட்டாருங்க.
और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है, मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है। मेरी माताओं बहनों, ये आपका मंगलसूत्र भी बचने नहीं देंगे, यहां तक जाएंगे मैं कहने।
அவருடைய வயதிற்கும் அவருடைய அனுபவத்திற்கும் அவருடைய பதவிக்கும் இதை போலாம் பேசலாமா? பேசக்கூடாது இல்லைங்களா? அதனால தான் பாருங்க, பேசியது தவறு என்று உணர்ந்ததால கிடையாதுங்க. நாடு முழுக்க இவர் பேசியதற்கு எதிர்ப்புகள் வந்ததை அடுத்து அந்த வீடியோவை அவரோட அபிஷியல் வெப்சைட்ல இருந்து தூக்கிட்டாரு. அவர் பேசிய காணொலியை வேண்டுமானால் நீக்கி இருக்கலாம். ஆனால் அப்படி அவர் பேசியதற்கும் தூண்டியதற்கும் காரணமாக இருப்பது உள்ளுக்குள்ள இருக்கிற ஒருவித உணர்வு, அப்படி இல்லைன்னா வெறின்னு கூட சொல்லலாம். வீடியோவை நீக்கிட்டாரு. ஆனால் நம்ம தூண்டிய அந்த பேச்சின் மூலமாக தூண்டிய வெறிய மக்களுக்கிடையில் நீக்க முடியுமா? வட மாநிலங்கள் பக்கம் எங்களால் இப்படி பகிரங்கமா தூண்ட முடியுதுங்க, இப்படி தூண்டிய ஓட்டு கேட்க முடியுது. ஆனா தமிழ்நாட்டில் எங்களால் இது போல செய்ய முடியலையே. அதுக்கு காரணம் தடைக்கல். யார் தடைக்கல்லுங்க? அதை நம்ம சொல்லக்கூடாதுங்க. நம்ம சொன்னா இருநூறு ரூபா ஊப்பின்னு சொல்லிடுவாங்க. அதை யாரு தடைக்கல்லாக நினைக்கிறாங்கன்ட்டு அவங்களே சொல்றாங்க பாருங்க.
பிஜேபி இந்த தடவை தெளிவா ஒரு டெசிஷன் எடுத்திருக்காங்க. அந்த டெசிஷன் என்ன அப்படின்னா, எப்பாடுபட்டாவது திமுக ஆட்சி போக வேண்டும், திமுக மீண்டும் ஆட்சியை பிடித்து விடக்கூடாது, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக மீண்டும் வென்று விடக்கூடாது, இதுல உறுதியா இருக்காங்க. இன்னைக்கு அகில இந்திய அளவுல பிஜேபியை எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சிகளுடைய ஆட்சி பல மாநிலங்களில் இருந்தாலும் தலைவலி கொடுக்கக்கூடிய ஆட்சியாக இந்த திமுக ஆட்சி தான் இருந்து வருகிறது. இப்ப ரீசெண்டா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால வந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு எடுத்துக்கங்க, கவர்னருக்கு எதிராக ரொம்ப கடுமையான ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பு கவர்னருக்கு, மத்திய அரசுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய செட்பேக். பட் இதை எதிர்த்து மேல்முறையீடு போவாங்க, அது ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கு, அதை விட்டுருங்க. பட் இது ஒரு பெரிய செட்பேக். இதே நேரத்துல கவர்னர் மூலமா வெஸ்ட் பெங்கால்ல தலைவலி மம்தாவுக்கு இருக்கு, பினராயி விஜயனுக்கு இருக்கு. ஆனால் அவங்க மூலமா மத்திய அரசுக்கு இவ்வளவு பெரிய தலைவலி இருந்ததே கிடையாது. ஆனால் டிஎம்கே மிகப்பெரிய தலைவலியா இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு பாம்ஷல் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு மம்தாவை காட்டிலும் பினராயி விஜயனை காட்டிலும் மற்ற எவரை காட்டிலும் மோடியை எதிர்க்கக்கூடிய ஒரு அக்ரஸிவ் லீடராக ஸ்டாலின் இருந்து கொண்டிருக்கிறார்.
இப்ப இது குறித்து திமுக கட்சியை சேர்ந்தவங்க திமுக கட்சியை பாராட்டுறது பெரிய விஷயம் கிடையாது. அந்த கட்சி அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்க பாராட்டிக்கிறாங்க. ஆனால் எதிர்கட்சியை சேர்ந்தவங்க, எதிரில் நிற்கிறவங்க, ஒட்டுமொத்தமாக திமுக கட்சியை ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க வாயாலேயே சொல்ல வச்சிருக்காரு பாத்தீங்களா ஸ்டாலின் அவர்கள்.
மோடியை எதிர்க்கக்கூடிய ஒரு அக்ரஸிவ் லீடராக ஸ்டாலின் இருந்து கொண்டிருக்கிறார்.
இதுதான் உண்மையிலேயே திமுகவிற்கு மட்டும் கிடையாதுங்க, ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டிற்கு கிடைத்த வெற்றி. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காலனிக்குள்ள வந்த எல்லா கொலை வெறியை குறித்து ஏ டு செட் மொத்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களை கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.